கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம தென்னை மரத்தில் பயணிச்சுக்கிட்டோம்ல, டெய்லி நம்ம தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறோம். அப்புறம் நம்ம கேமராமேன் அடிக்கடி கொண்டு போகிறாரு. இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கண்டிப்பாக வாரேன்னு இருக்காரு. சரி, அவருக்கு செம்பளை கொடுத்தா நல்லா இருக்காதுல, அதான் சரி பனை ஓலையில் பட்டை பிடிச்சி கொடுப்போம்னு பார்த்தோம். இன்னைக்கு ஒரு ஓலை வெட்டி அவருக்கு வந்திருக்காரு. நமக்கு அவர் ஒரு ஒய்ஃப்னு 4-5 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்குலா, கண்டிப்பாக கொடுப்போம். அதான் ஒரு ஓலை வெட்ட வந்திருக்கோம். இருக்கலாம். அதை எடு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பயன் குடிக்க போகிறோம்.
வாங்க.
வாங்க எல்லாரும் பாருங்க,
உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ரொம்ப டேஸ்டாக இருக்கும் நம்ம தென்னை மர பயணி.
ஏ குடி நம்ம அண்ணன் வந்திருக்காரு இன்னைக்கு பயணி குடிக்கிறதுக்காண்டி வந்திருக்காரு. இவர் தான் நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம அண்ணன்.
வாங்க எல்லாரும் நம்ம பயணி குடிப்போம்.
எங்க
இல்லையா இன்னைக்கு வரல, நாளைக்கு மொத்தமாக நம்ம டேஸ்ட்டை பார்த்துட்டு வர சொல்லணும்.
அவ்வளவு நம்பிக்கை இல்லையா நம்ம டேஸ்ட் மேல?
நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா என்ன பண்ணுது, அவனை பட்டை அங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைபர் கொஞ்சம்
இதான் டேஸ்ட்டாக இருக்கும். தென்னை மரத்துல குடிக்கிறதான்.
டைரக்டாவா?
டேரெக்டாக குடிச்சிட்டு வீடியோ ஷார்ட் டைமில் இருக்கணும்.
சிந்து முடிப்பீங்க.
பாருங்க நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் பயணி குடிச்சிருக்கோம். தென்னை மர பயணி. நம்ம பனைமர பயணியோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க குடிப்போம். ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க எல்லாரும் குடிக்கலாம்.
நல்லா இருக்கா?
ரொம்ப சூப்பராக இருக்குது தென்னை மர பயணி. நம்ம தம்பி தோட்டத்தில் பயணி எடுக்காப்புல தென்னை மரத்தில். தம்பியோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றிண்ணே.
நன்றி, thank you.
நல்லா இருந்ததுனாரு பயணி. இதே மாதிரி உங்களுக்கு தான் தேவைன்னா கண்டிப்பாக வாங்க. காலையில் வரோம். காலையில் 6 மணிக்கு வந்துருங்க. அண்ணன் தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டாரு, 8 மணி ஆக்கிட்டாரு. காலைல 6 மணிக்கு வந்துருங்க. ஓகேவா?
சூப்பர் பையனாக நீங்கள் குடிக்கலாம்.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.